பாவி பாலனை கைவிட்ட துரோகி, பத்தினியை விட்ட பாவி, பாலனை கைவிட்ட துரோகி, சத்தியத்தை காத்த பாவி, சத்தியத்தை காத்த பாவி, சண்டாள துரோகி. என்னையே நம்பி வந்தாரே என்னுடைய மனைவியார் சந்திரமதி தவமாக தவமிருந்து பெற்றெடுத்த என் மகன் லோகிதாசனை நான் பட்ட கடனுக்காக அவர்களை விட்டு நான் கொடுத்து விட்டேன். தரக கூலிக்காக தானே இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே அடிபட்டு கிடக்கிறேன். என்னாலதானே இந்த நிலைமை. அந்த வகையில் தான் ஐயா நான் புலையனாகிவிட்டேன். எப்ப கட்டிய மனைவியும் எவன் ஆதரிக்கலையோ,
சரி சரி.
தாய் தந்தையே கட்டிய மனைவியே தாயே அவதூறமா எவன் பேசுறானோ அவன் அப்படி திட்டிட்ட பிறகு அவங்க கையால சோறு வாங்கி சாப்பிடக்கூடாது. சுடுகாட்டில் போய் அவனே படுத்துக்கணும் பகலோடி. அதனால அந்த வகையில் தாயா நான் பாவி. என்னடா இது, பெண்ணாக பிறந்தவள் இவனுடைய திருமாங்கல் என் கண்ணுக்கு தெரிந்து விட்டதே என்பதற்காக வாய்க்கு வந்தவாறு பேசினார். அதை நினைத்துக் கொண்டால் முடியுமா? பெண்ணை தாலியை கண்டெடுத்த தவைக்குறாய் தரங்குகின்றார்.
ஐயா,
ஆ
தாலியை கண்டெடுத்த தவைக்குறாய் தரங்குகின்றாய். நீலி போல் என் முன்னே வந்து நின்றுட்டே புலம்புகின்றார்.
ஆ
சீனிமா தேவி தன்னை, சீனிமா தேவி தன்னை நினைக்குமே வருத்த பாவினி யார்தான் இந்த பாலனும் யார்தான் பகுருவா.
பகருவாயே.
பெண்ணே, நீ யார், இந்த பாலன் யார், உடனே எனக்கு எடுத்து கூர்.
ஐயா, ஐயா, யார் என என்னை அன்புடன் கேட்ட வீரவாகுவினார் விளம்புவேன் ஐயா. அந்த கண்ணமாபுரியை காத்திடும் அரசன்
கண்ணமாபுரியை அரச
நன்னரும் தவத்தால் இந்த பாவி நான் உதித்தேனே.
தவத்தா, ஐயோ
என்னுடல் கூடவே இந்த எயிலூரும் தாலியோ
கூடவே தாலியோ
உன்னதமாகவே வாங்கி வளர்ந்தது.
உன்னதமாக ஐயோ அண்டவா,
அந்த அயோத்தியை ஆண்ட ஹரிச்சந்திர வீரர் வியோத்மா என்னையே தேடிய மணந்தார்.
ஐயோ சூரிய மறைவினாலே தோன்றிய மறைந்து
போச்சோ
தனிலே இந்த கவசகன் சூதுக்குள்ளாச்சோ
ஆ மகனே
கோரினால் பெற்ற பாலே இந்த குமரையும் மாட்டிடாமல்
ஆ
மாதுரல் தன்னில் பாம்பு கடித்துமே இறக்க வையோ.
வா மகனே.
மகனே லோகிதாசா, என் கண்மணியே, என் ராஜா, என் குலம் குழந்தை, என் கோ மேதகமே, என் குலம் விளங்க வந்து பிறந்த என் மகனே, தவமாக தவமிருந்து பெற்றெடுத்தீரடா. அப்படி பெற்றெடுத்து பாயும் பாம்புக்கா உன்னை இறைவன்
ஐயா பேசாதீங்க ஐயா.
மகனே, பள்ளி பருவத்திலே துள்ளி விளையாடு என்று என் மகளை இப்ப பிணமாக பார்க்கிறேனப்பா, பிணமாக உன்னை பார்க்கிறேனே. நான் பட்ட கடனுக்காக தன்னையும் தாயும் விட்டு விட்டார் என் தந்தை என்று மீண்டு என் முகத்திலே விழிக்க கூடாது என்று போய்விட்டாயடா மகனே, போய்விட்டாயா. நான் இறந்து விட்ட பிறகு எனக்கு கொல்லி வைப்பாய் என்று நினைத்தீரடா, கொல்லி வைப்பாய் என்று நினைத்தீர். கடைசியில் நீ இறந்து இந்த பாவி, இந்த சண்டாள, இந்த சதிகார பாவி, கடங்கார தாயே, என் கரத்தால் கொல்லி வைக்க காலமாகிவிட்டதப்பா, காலமாகிவிட்டது. கண்ணே சந்திரமதி,
சுவாமி,
கண்ணே.
துணையே உன்னை புலையனாக பிடித்தாரோ
துணையே உன்னை தாங்கோ பாழுன்றமல்.
சொல்லுலகரசன் அள்ளும் மகளே, சொல்லுலகரசன் அள்ளும் மகளே,
துறையே உன்னை புலையனாக செய்தானோ இந்த பிரம்மன்.
இப்படிப்பட்ட நிலைமை இறைவா.
கண்ணே சந்திரமதி, இந்த பாவியை மன்னிச்சிடுமா?
சுவாமி
இந்த பாவியை மன்னித்து விடு.
ஐயா,
என்னை நம்பி வந்தவன் உன்னை நட்டாத்திலேயே கைவிட்ட பாவி. நீ யார் என்று மகன் என்று யார் என்று தெரியாமல் தான் நான் இப்படி பேசிவிட்டேன் அம்மா. இருந்தாலும் ஆண்டவருடைய மகனாக இருந்தாலும், அடியார்களுடைய மனைவிய மகனாக இருந்தாலும், அரசன் குமாரனாக இருந்தாலும், ஆண்டி பெற்றெடுத்த பிள்ளையாக இருந்தாலும், கடமை ஒன்றே, கால்பணம் உழுதுண்டு என் ஆண்டவனுக்கு சேர வேண்டியது. ஆகிய நாளை உடனே செல். உன்னை அறிமுகப்படுத்தினேனே வேதியர், அவரிடத்தில் அந்த கால்பணம் முழுதுண்டு வாங்கி வாம்மா.
உண்மை ஆகட்டும்
கொடுத்தா வாங்கிட்டு வா, கொடுக்க மறுத்தால் வீதி வீதியாக பிச்சை எடுத்தாகிலும் கடமையை செய்ய வேண்டும். இந்த கால் பணம் முழுதுண்டு கொண்டு வா, மகனை நான் பார்த்துக் கொள்வேன்.
ஆகட்டும் சுவாமி, வருகிறேன்.
ராஜா
யார் யார் வீரமாக அடிமை கொண்டாரு?
ஐயா, நான் தான்
வாங்குங்க. காசி மன்னர் குழந்தை கனகவேந்தனை ஒரு பெண் கொலை செய்து விட்டார். மன்னர் உத்தரவு என்ன தெரியுமா? அந்த பெண்ணை வெட்டி வீழ்த்த வேண்டும்.
ஆகட்டும்.
இந்த பெண் யார் தெரியுமா? இதோ வரா பாரு.
சந்திரமதி, என்னம்மா நடந்தது?
இறைவா, தங்கள் சொற்களை மேற்கொண்டு வேதிருட்டுக்கு சென்றேன். வேதிருட்டுக்கு செல்லும் வழியில் குழந்தை இறந்து கிடப்பதை பார்த்தேன். பாசத்தின் படைப்பால் வாரி அணைத்தேன். பழி என் மீது வந்து விட்டது சுவாமி.
கண்ணே சந்திரமதி, வேதிரிடத்திலே அர்ப்பணம் உழுதுண்டு வாங்கி வருகின்ற வழியிலே போகின்ற வழியிலே இந்த குழந்தை இறந்து கிடந்தது.
இறைவா, உண்மை
தன் மகனோ என்ற பாசத்தினால் எடுத்தாய்.
பிள்ளையின் பாசம்.
விதி யாரை விட்டதை? ஆகிய நாளை மன்னருடைய கட்டளை உன்னை வெட்டுபடி முதல் படிக்கு வா.
நிறுத்து. இப்பொழுது உன்னை விட்டு போகவில்லை. உன் மனைவி வெட்டாதே.
உன் மனைவி யார்?
உத்தமி பத்தினி இவளை வெட்டினால் மூலிகைப்பட்டால் பூலோக மக்கள் அனைவரும் பயந்து விடுவார்கள்.
இது
இப்போது ஒன்று சொல்கிறேன், ஒரே ஒரு பொய் சொல்லிவிடு, உன்னை உங்களை விட்டு விடுகிறேன்.
வெட்ட முடியாதுன்னு ஒரு பொய் நான் சொல்லணும்.
ஆமா,
இந்த ஒரு வார்த்தைக்காக தான் இவ்வளோ காலமா எங்களை ஆட்டி படிச்சுங்க.
ஆட்டி படைக்கிறேன்.
ஒரே ஒரு வார்த்தை பொய் சொன்னால்
நான் விட்டு விடுகிறேன்.
தூணை துரும்பாக்கி துரும்ப தூணாக்கி
ஏன பெருமாளாகி
எல்லாம் பண்ணிட்டேன். பகவானே இது கலமா வெட்ட முடியாதுன்னு சொல்றதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேன். நாடு நகரம் உப்பு சட்டி விறகோடு முதல் முனிவருக்கு தாரை வார்த்து பட்ட கடனுக்காக மனைவியும் மகனையும் விற்று தரகர் கூலிக்காக இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன். வந்தாரு, வெட்ட முடியாதுன்னு சொல்லிட்டா ஒரு பொய் சொல்லணும். அந்த ஒரு பொய்க்கு தான் என் வாழ்ந்துங்கிறான் அச்சா இன்னுமா நிக்கிறாங்க.
சுவாமி
தவறாக நினைக்காதம்மா.
புரியவில்லை.
ஆரம்பத்தில் சொல்லியிருக்கிறேன், கட்டிய மனைவியை பெற்றெடுத்த தாயை அவதூறவா பேசிட்டு அவங்க கையால சாப்பிடக்கூடாதுன்னு. என்ன யாரா இருந்தாலும் ஒரு சூழ்நிலை வரும்பொழுது எப்பேற்பட்டவனும் தடுமாறுவான். அந்த வகையில் இப்ப நான் தடுமாறி நிற்கிறேன். முதல் மொழியிலே பணியில உன்னை வெட்டும் பொழுது விஸ்வாமித்திர மகரிஷி வந்து தடுத்தார். இரண்டாவது படியில் உன்னை வெட்டும் பொழுது மலர் மாலை வந்து உன் கழுத்திலே விழுகிறது. வேதிரிடத்திலே உன்னை விட்டுட்டு வந்துட்டேன், எந்த ஒரு பற்று இல்லாம. அந்த நேரத்திலே ஏதாவது மனதில் சலசலப்பு.
அரசனே எனது கற்பின் அணுவளவு வேதமில்லை. அரசனே எனது கற்பின் அணுவளவு வேதமில்லை. சரசமே கொண்டதில்லை. அந்த சண்டாளன் முனிவன் சூழ்ந்தோ உறவிலாம் என்னை பணிவுடன் வெட்டி வீரம் அந்த அயனருள் மீதானை, அஸ்ததிக்கு பாலகர் மீதானை, அந்த விண் மீதானை, இந்த மண் மீதானை, இவர்கள் மீதானை, தங்கள் மீதானை, குறைவில எனை பண்புடன் வெற்றி வீரம் பெறுமே.
கண்ணே சந்திரமதி, என் மனதிற்கு நன்றாக தெரியும் என் மனைவி யார் என்று. ஊர் உலகம் உளவாய மூடு, நான் ஊர்வாய மூட முடியாது. நல்லாகிற குடும்பத்தை பிரித்து வேடிக்கை பார்க்கிற பல பேர் இருக்கிறாங்க. விதிவசம் அப்படி இருக்கு. ஆகினாலே ஊர் உலகத்தார் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கும் ஒரு கர்வம் வரணும் இல்லையா? ஆகினால்தான் உன்னுடைய கற்பிலே என்று நினைத்தினேன். அஷ்டத்தில் திக்கு பாலகர் மேல் ஆணை, ஆண்டவன் மீது ஆணை, அடிமை கொண்டே அனைவர் மீதும் ஆணை, என் மீது ஆணை.
உண்மை.
நான் பதி தவறாமல் கண்ணே பெறுவது மறைத்தி வருவது வரட்டும். தலைக்கு வந்தது போனா போட்டோம், இருந்தா ஜாமி, இல்லைன்னா விடு.
ஹரிச்சந்திரா, ஒருவன் அரிச்சந்திரே பூபனே நீ வாழி மண்ணுலகம்.
வாழி
ஹரிச்சந்திரா, உன் மனைவியை வெட்டக்கூடாது. அவளை எதற்காக வெட்டுகிறாய்?
காசிராஜனுடைய மகன் கனக வேந்தனை என்னுடைய மனைவியை கொண்டு
அனைத்தும் நாங்கள் நடத்திய திருவிளையாடல். பொன்னுலகத்திலே தேவ இந்திரனுக்கு நீண்ட நாட்களாக ஒரு சந்தேகம், இந்த பூலோகத்திலே பொய் சொல்லாத புனிதன் யாராவது இருக்கிறாரே என்று கேட்டேன். அதற்கு நான் உரைத்தேன், எனது மாணாக்கன் ஹரிச்சந்திரனே பொய் சொல்லா புனிதன் என்று உரைத்தேன். அவனிடத்திலே ஒரே ஒரு பொய்யை வாங்குகிறேன் என்று இந்த விஸ்வாமித்திரன் வந்தான். எங்களா நடத்திய நாடகம், எங்களா நடத்திய நாடகத்திலே உன்னை கதாநாயகனாகவும் உன்னுடைய மனைவி சந்திரமதியை கதாநாயகம் ஏற்றி ஆண்டவர்களாகிய நாங்கள் நடத்திய நாடகம்தான் இது.
தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நடத்திய நாடகம்.
உண்மைதான்.
இந்த நாடகத்தில் எங்களை பயன்படுத்திட்டீங்க ஆண்டவா, மிக்க சந்தோஷம், நல்லது. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
என்ன சந்தேகம்?
என்னுடன் தரகராக வந்தாரே அவர் யார் சாமி?
சுக்கிரமூர்த்தி பகவான்.
சுக்கிர பகவான். ஆஹா ஆஹா, சுக்கிர பகவானா என்னுடன் இருந்தது 48 நாள்.
உண்மைதான்.
ஐயனே, என் மனைவியும் மகனையும் அடிமை கொண்டது யார் சாமி?
உனது மனைவியும் மகனையும் அடிமை கொண்டவர் யார் தெரியுமா? அவர்தான் அக்னி பகவான்.
அக்னி பகவான்.
ஆஹா, அந்த அக்னி பகவானே என் மனைவி கற்பு நிலை தவறாமல் இருக்க வேண்டும் என்று அந்த அக்னி பகவானே பாதுகாவலாக இருந்து என் மனைவியை காப்பாற்றிருக்கிறார். ஆஹா, பெருமை கொண்டேன் ஐயா, பெருமை கொண்டேன் ஐயா. என்னை அடிமை கொண்டது யார் சாமி?
உன்னை அடிமை கொண்டது யார் தெரியுமா? அவர்தான் வைவசுத பட்டணத்தை ஆளக்கூடிய யமதர்மன்.
யமதர்மன். இந்த ராஜனை அடிமையாக்குவதற்கு யமதர்ம ராஜனே வந்திருக்கிறார்.
உண்மைதான்.
ஆஹா, கொடுத்து வைத்தவன் சாமி, கொடுத்து வைத்தவன். ஆண்டவா, நான் அறுத்தது மாடு, மாடா,
நீ அறுத்தது கன்றுகள் அல்ல, மான் கன்றுகள்.
மான் கன்றுகள், மாடுகள் அல்ல.
ஆமா, இல்ல,
நான் புசித்தது வாக்கரிசுதானே சாமி.
நீ புசித்தது வாய்க்கரிசி அல்ல, அத்தனையும் அச்சதைகளே.
அச்சனை. ஆஹா ஆஹா, ஆண்டவா, நான் பிடித்தது சுடுகோல் தானே சாமி.
நீ பிடித்தது சுடுகோலை அல்ல, செங்கோல்.
செங்கோ செங்கோ.
உண்மை.
நான் காத்தது சுடுகாடு தானே சாமி.
நீ காத்து வந்தாயே அது சுடுகாடு அல்ல, மயான சாலை அல்ல, அதுதான் யாக சாலை.
யாகசாலை, யாகசாலை. ஆஹா, பெருமை கொண்டேன் ஐயா, பெருமை கொண்டேன் ஐயனே. என்னுடைய மகனை பாம்பாக வந்து கடித்தது யார் சாமி?
பாம்பாக கடித்தது யார் தெரியுமா? அந்த முருக பெருமானே பாம்பாக வந்து கடித்தார்.
ஆஹா, முருக கடவுளா பாம்பாக வந்து என் மகனை கடித்தது.
உண்மைதான்.
என் மகன் உயிரோடு இல்லையே சாமி.
உன் மகன் இறந்து விட்டான் என்று வேதனைப்படாதே. உன் மகன் இறக்கவில்லை, உயிரோடு தான் இருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
முருக பெருமானோடு விளையாடிக் கொண்டிருக்கிறார்.
அழைத்தால் வருவானா?
நீங்கள் அழைத்தால் வருவார்.
மகனே
அரிச்சந்திரா, தேவ உலகத்திலே நானே எடுத்த சபதத்தில் நானே வெற்றி அடைந்தேன். தோல்வி அடைந்தவன் இந்த விஸ்வாமித்திரன். அன்று தேவலோகத்திலே உரைத்தது போல் மது குடத்தை சுமந்து எள்ளும் தண்ணீரை வைத்து தாரவாத்து கொடுத்து விட்டு மது குடத்தை சுமந்து அவன் செல்ல வேண்டும். மது குடத்தை கொண்டு வா. விஸ்வாமித்ரா, இந்த நாட்டை தாரவாத்து கொடு. ஹரிச்சந்திரா, மீண்டும் இந்த அயோத்தி நாட்டை நீயே அரசாட்சி புரிய வேண்டும்.
ஆண்டவா, ஒரு மனிதன் இறந்த பிறகுதான் இந்த சுடுகாட்டுக்கு வரும். போனோமா உதவிக்கிறதோ எரிக்கிறதோ. ஆனா நான் உயிரோடு இருக்கும் பொழுதே இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு வந்துட்டேன்.
Silence, silence.
எப்ப நாடு நாடு நகரம் அத்தனையும் அடுத்தவருக்கு தாரை வார்த்தை கொடுத்தனோ அதை மீண்டும் பெறுவதில் எனக்கு அருகதை கிடையாது சாமி. ஆகினாலே
பாட்டன் சொத்து பேர பிள்ளைக்கு என்ற பிரகாரம்.
என்னுடைய மகனுக்கே முடிசூட்டுங்கள்.
அது மட்டுமல்ல,
எனக்கு ஒரு ஆசை சாமி, இந்த இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே எனக்கென்று ஒரு ஆலயம் அமைத்து அதிலே என் உருவ சிலையை வைத்து பிணத்தை எடுத்து வருபவர்கள் அரிச்சந்திரா வழிவிடி, காளியம்மா கதவை திரை.
என்ன ஹரிச்சந்திரா?
இப்பிறவியில் பிறந்தோம் வாழ்ந்தோம் இருந்துட்டோம். அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் அரிச்சந்திரனை போன்றி வாழ்க்கையே வெல்ல வேண்டும், பொய் சொல்லாத புனிதனாக வாழ வேண்டும் என்று என்னிடத்தில் விடைபெற்று காளி அம்மனை வணங்கி அவர்களை எரிப்பதும் புதைப்பதுமாக இருக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே ஆகட்டும் ஹரிச்சந்திரா.
என் மகனுக்கு உன் கரத்தாலேயே முடிச்சுட்டு விடு.
அது மட்டுமல்ல, லோகிதாசனாக இருந்த இவன் தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டின் மணிமுடி அவருக்கு ஒப்படைப்பதால் இன்று முதல் தேவதாசன்.
அண்ணம்மா
ஆண்டவா, நாங்கள் சென்று வருகிறோம்.
ஹரிச்சந்திரா,
ஆண்டவா, இதே ஊரிலே வாழ்ந்து வாழ்ந்து நம்மை எல்லாம் விட்டு பிரிந்து சென்ற
காசியம்மா
காசியம்மாள் அவர்கள் ஆன்மாவானது சாலோப சாமீப சாரூப சாயுட்சம் என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி வைகுண்ட பதவி அடைய வேண்டும் என்று அந்த தாய்க்கு மோட்சத்தை கொடுங்கள்.
இப்போது அளிக்கிறேன் முக்தி மோட்சம்.
பெரியவர்களே, இதுகாலம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் முடித்தால் நடத்திய நாடகம் சம்பூர்ண ஹரிச்சந்திரா நாடகம் காட்சியுடன் நடைபெறுகிறது. எங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய அண்ணம்மாள் குடும்பத்தை சேர்ந்த அத்தனை உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரணி நாடகம் நாடக அமைப்பாளர் டி ஆனந்தி அவனை சென்றால் இது மட்டுமில்லாமல் அருள் நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியாவிடை வருகிறோம். நன்றி நன்றி நன்றி. வாழிய வாழியவே பலமான திராவிட நாடு வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே வாழிய வாழியவே.